வெற்றி அடைஞ்சுன்னா அது சந்தோஷம்தான். அதனால நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை எளிதா செய்திருக்க முடியும். இப்ப எல்லாமே போராட்டம் பண்ணி செய்கிற மாதிரிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? முன்னாடினா நம்ம வெற்றி இருந்ததுன்னா நம்ம போய் கேட்டு உரிமையா கேட்டு எந்த விஷயத்தையும் பெறலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom apply now.
இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் செய்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
மேடம், முதல் முதல்ல நீங்க வந்து அரசியல் களத்துல இருந்து இந்த தேர்தல் நீங்க சந்திக்கிறத நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தேர்தலை முதல் முதலாக அரசியல் களத்துல தேர்தலில் இன்னைக்கு நான் வேட்பாளராக போட்டியிடுவதுதான் முதல் முதல் முறை. ஆனா தேர்தலை பார்த்திருக்கிறது பல முறை. எனக்கு திருமணம் ஆனதுல இருந்தே நான் எங்க வீட்டுல தேர்தலை பார்த்திருக்கிறேன். எங்க தாத்தா நின்று இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருந்திருக்காது. அவரு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கட்சி கொறடாவாக இருந்தவர். அதனால அவர் தேர்தலில் ஜெயிச்சு வரும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது, நான் சின்ன பொண்ணா இருந்திருப்பேன். ஆனா என்னுடைய தந்தை தேர்தலில் பெரியவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தேர்தலில் பல முறை நின்றிருக்கிறாரு. அவர் 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிச்சாரு. அதனால அவரு எப்படி வருவாரு எப்படி அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் பாத்தீங்கன்னா தேர்தலில் நின்று களம் கண்டு நிறைய சாதனைகளை படைத்தவர். அதே போல அவர் இதே தருமபுரியிலே தொகுதியில நின்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். நான் எல்லாமே வெற்றி தோல்வி என்பது இரண்டுமே ஒரு ஒன்றாக தான் நம்ம கருதணும். வெற்றி அடைஞ்சுன்னா அது சந்தோஷம்தான். அதனால நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை எளிதா செய்திருக்க முடியும். இப்ப எல்லாமே போராட்டம் பண்ணி செய்கிற மாதிரிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? முன்னாடினா நம்ம வெற்றி இருந்ததுன்னா நம்ம போய் கேட்டு உரிமையா கேட்டு எந்த விஷயத்தையும் பெறலாம். இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் செய்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதனால வெற்றி வாய்ப்பை நான் வந்து நிறைய முறை பார்த்திருக்கிறேன், தோல்வியும் பார்த்திருக்கிறேன். அது வந்து ஒன்றும் நம்ம தலைக்கு ஏறக்கூடாது அப்படின்றதையும் நாங்க தெளிவா இருக்கிறோம். இருந்தாலும் நிறைய உழைப்பை கொடுக்க வேண்டும் என்பதுல உறுதியாக இருக்கிறோம்.
சுமார் 4
அந்த பாடம் தான் மருத்துவரையா எங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கிறார், கடின உழைப்பு.
தமிழகத்துல ஒட்டுமொத்தம் வந்து திமுகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதிகளை வந்து கைப்பற்றி இருக்கு. இந்த சூழல்ல வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள், அத்தியாவசிய எதிர்பார்ப்பு Simple last.
நந்தகுமார், நந்தகுமார், பிரீஃபாக இருந்தால் போதும் நந்தகுமார்.
இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம எதிர்நோக்கக்கூடிய சவால்கள் வந்து நீங்க எப்படி உங்களுக்காக உங்களுடைய களம் எப்படி இருக்கும் பார்க்க போறது?
அப்போ எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க இல்லையா தேர்தல்ல. அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றணும், அதுதான் நியாயம் இல்லையா? இந்த தருமபுரி தொகுதி வரைக்கும் தண்ணி கொண்டு வரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. வந்தவங்க அத்தனை பேரும் அந்த தண்ணி அவங்க கொண்டு வரணும். தருமபுரிக்கு தண்ணி தானே கேக்குறாங்க. தருமபுரி மக்கள் என்ன கேக்குறாங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், விவசாயத்துக்கு தண்ணி வேணும்னு கேக்குறாங்க, வேலை இல்லைன்றாங்க. அந்த அந்த அதையெல்லாம் அவங்க கொண்டு வரணும். அதை கொண்டு வரதுக்கு எல்லாரும் வந்து வாக்குறுதியை மேடைக்கு மேடை சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்க தண்ணி கொண்டு வரோம், நாங்க தண்ணி கொண்டு வரோம். அந்த தண்ணியை கண்டிப்பா கொண்டு வரோம். கொண்டு வந்தா சந்தோஷம்தான், கொண்டு வரணுமே, கொண்டு வரட்டும்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom apply now.